அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் பார்த்துன்னு ஒன்றுங்கப்பா புதையில் எதுவும் இருந்து அது மேலே அடிபட்டுற போகுது ஆஹா நங்குன்னு சத்தம் கேட்குது அப்போ ஜோசிய சொன்னது பளிச்சிடுச்சு புதையல் இங்கே தான் இருக்குது ஆ என்ன அது இவ்வளோ பெரிய தாம்பாலை தட்டு ஏப்பா அதை கொஞ்சம் நவுத்துங்க ஆஹா இவ்வளோ பெரிய அண்டா அதில் தண்ணி ஆஹா நமக்கு தண்ணீர் புதையல் கிடச்சிருக்குதுயா தண்ணீர் புதையல் கிடச்சிருக்குயா என்னது கூடவே ஒரு லெட்டர் இருக்குது படிப்போம் தண்ணீர் பஞ்சம் வரும் என்று தெரிந்துதான் இந்த தண்ணீர் புதையலை புதைத்து வைத்துள்ளோம் இதில் இருக்கும் தண்ணீரை அனைவருக்கும் இலவசமாக கொடுக்கவும் யாரிடமும் காசு வாங்கக்கூடாது என்ன அது காசு வாங்கக்கூடாதா இருக்கிற தண்ணி பஞ்சத்துக்கு எவ்வளோ விலை சொன்னாலும் வாங்குகிற லெவலில் மக்கள் இருக்காங்க இதை போய் இலவசமாக கொடுக்க முடியுமா இந்த லெட்டரை எழுதினவன் சரியான போல இருக்குது ஒரு ரேட்டு வச்சு இந்த தண்ணியை தான் வேண்டியதுதான் குறைப்பு காசுக்கு இந்த தண்ணீரை விற்றால் இதில் இருக்கும் தண்ணீர் வற்றி போய்விடும் அதையும் தான் பார்க்கலாமே நம்ம வீட்டு முன்னாடி என்ன கூட்டையா இந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் இவ்வளோ தண்ணீர் பஞ்சம் அதுவும் நமக்கு புதையல் வேற கிடைச்சிருக்கு ஒரு பாக்கெட்டு தண்ணி அஞ்சு ரூபான்னு சொல்லி இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே கார் பார்க்கிங்கே போடணும் போல் இருக்கு பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் வந்து கியூவில் நிற்கிறாங்களே ஐயா லைட்டையா ஆஹா எனது அண்டாவில் இருந்த மொத்த தண்ணியும் பொசுக்குன்னு வற்றி போச்சே ஐயா லெட்டரில் எழுதி இருந்த மாதிரியே நடந்துருச்சு ஐயா தண்ணியை விற்றது நம்ம தப்பு தான் ஐயா நம்ம தப்பு தான் ஐயா ஆனால் நல்லா விற்று காய் சம்பாதிச்சு விட்டு இப்போ எதுக்கும் உலம்புறீங்க போச்சடி கிடைச்ச புதையல் எல்லாமே போச்சே இப்ப சுத்தமாக தண்ணி இல்லையே என்ன பண்ணுறது அட ஊருக்கு லெட்ரு போடுவோம்ங்க யாராச்சும் அனுப்பி வைக்க மாட்டாங்களா என்ன லைட்டே ஆஹா போஸ்ட்மேன் வந்துகிட்டு இருக்கிறாரு அவர் வண்டியில் எவ்வளோ தண்ணி மூட்டை வந்தாலும் வந்துச்சு தண்ணி பஞ்சம் கழுத மாதிரி முட்டை முட்டையை தண்ணியை சுமக்க வேண்டியதாயிடுச்சே சார் தண்ணி யோ ஏன் அப்படி தலைவரைக்க ஓடி வர்ற அட நீ வேறப்பா இந்த தண்ணிக்காக தான் ஒரு வாரமாக காத்துக்கிட்டு இருக்கேன் நல்ல பெரிய பாக்கெட்டாக பார்த்து கொடுங்க போயா அழுப்போம் எல்லாம் ஒரே பாக்கெட்டு தான் யா போஸ்ட்மேனு நம்ம வீட்டு பக்கம்தான் வர்றாரு அப்பா எனக்கு ஏதாவது தண்ணி பாக்கெட் வந்திருக்கா இல்லை நல்லா பாருப்பா நாலு நாளா தண்ணி இல்லாமல் பயங்கர அவஸ்தையாக இருக்குது ஏயா புதையல கிடைச்ச தண்ணியை மக்களுக்கு இலவசமாக கொடுக்காம அநியாயமாக வில வச்சு விற்றலை அனுபவி லைட்டைய ஆஹா வந்த தண்ணி பஞ்சத்தில் ஊரே காலியாகி எல்லாருமே போயிட்டாங்களையா நம்ம பொண்டாட்டியும் நம்மளை விட்டுட்டு பஸ்ஸில் போயிட்டாலே இப்போ பஸ்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை தனியும் மனச்சுன்னா இந்த ஊரில் நம்ம மாட்டிக்கிட்டோம் ஐயா தண்ணியை விற்றதுக்கு தண்டனையா ஆ இப்போ நாம் எங்கே போகிறது ஒன்றுமே புரியலையா யாரோ நாலு பேர் வராங்க நம்ம நல்ல நேரம் ஆமாம் யார் நீங்கள்லாம் மேலோகத்தில் கடும் வறட்சி அதற்காகத்தான் பூலோகத்திற்கு வந்திருக்கிறோம் இங்கே எங்கு தண்ணீர் கிடைக்கும் என்னது தண்ணீர் என்று கேட்டதும் இந்த மானிடன் மயங்கி விழுந்து விட்டான் நாம் அனைவரும் சேர்ந்து அவனை எழுப்புவோம் மழை பெய்யுது மூஞ்சில சாரல் அடிக்குது அப்பா கண்ண மொழிச்சு பாப்போம் என்னது மழையவே காணும் அப்புறம் எப்படி நம்ம மூஞ்சில் மட்டும் சாரல் அடிச்சிச்சு மானிடா சற்று முன்னர் வந்தது மழை அல்ல வேற உன் மயக்கத்தை தெளிவிக்க நாங்கள் நால்வரும் சேர்ந்து உன் முகத்தில் காரி துப்பினோம் ஆஹா பச்சில் மழையா அதுவே தான் ஆ என்னது நாலு பேர் மறைஞ்சிட்டாங்க ஆஹா காசு கொடுத்து தண்ணி வாங்கினவன் அத்தனை பேரும் மொத்தமாக சேர்ந்து காரி துப்புன மாதிரி இருக்குது ஐயா வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க நம்ம சேனல் கண்டிப்பாக நீங்கள் வாய் விட்டு சிரிப்பீங்கன்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க